Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு செம சூப்பரான அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் ஒரு கிலோ அளவிலான நாட்டுக்கோழி குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. வாங்க இப்படி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்து கழுவி ஒரு குக்கருக்கு மாற்றிருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு பொரிய விடுங்க. அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸுமே ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டு நல்லா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது இந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூன்று டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளை விட மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி இந்த தக்காளி வெங்காயத்துக்கு கூட அந்த இருக்க தண்ணியிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த குழம்புக்கு உள்ள மசாலாவை நல்லா வேக வச்சிடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட நாம் வேக வச்சு வச்சுருக்க நாட்டுக்கோழியை ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்னா நம்ம கறி எல்லாமே இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதுதான் அளவு. பாருங்கள், பார்க்க குழம்பு இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரும்போது கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக வந்துடும். இது ஆல்ரெடி வேக வச்ச சிக்கன்னால் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா மைய அரைச்சி இது கூட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இது கூட மல்லி இலை இருந்தால் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு வாசனைக்காக. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடியாகிருக்கு. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ரேஷியோவில் மசாலாலாம் ஆட் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.